பேசலாம், நல்லதே பேசலாம். செவுத்துலையா?
லப லப லப.
வாய் ஓடிட்டுக்கா. மணி 3:30ம்மா.
ஆ.
3:30 மணி லைவ் போகிறேன்னு சொன்னேன், அதான் போட்டேன். 7 மணிக்கு போட போகிறேன்.
என்ன எப்படி?
என்ன?
கேட்டேன். நல்லா ரைட்டிங் போட்டிருக்க.
ஆ.
ஆ. அம்முக்குட்டி ஹாய்.
ஹாய் அம்முக்குட்டி, வாங்க லைக் பண்ணுங்க.
வியூவர்ஸ் வந்துக்கிறாங்க, 3 லைக் இருந்துச்சு.
2 லைக் தான் காட்டுது. வாங்க. தறி விட்டா ஓடுமாப்பா? கனெக்ஷன் கட் பண்ணாங்களே, யாரு கேட்டா லூசா? கனெக்ஷன் கட் பண்ணிச்சு நான் இருக்கேன்.
அது அந்த பக்கம் போகிற லைன்.
வாங்க.
முனியாண்டி முத்து ஹாய் அக்கா.
ஹாய்மா, வாங்கப்பா. முனியாது முத்து வாங்க, லைக் பண்ணுங்க.
அம்முக்குட்டி சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டு அதுக்காம லைவ் முடிச்சுட்டு போனேன், சாப்பிட்டு வந்துட்டுமா. 9 பேருக்கு லைவுக்கு வாங்க.
ஜான்சன் ஸ்பீக்கிங் சார். ஓகே. அம்முக்குட்டி சாந்தி தேவிகா நியூ சேனல் சப்போர்ட்.
வேற வச்சுட்டுக்கிறேன் வா.
மறுபடியும் அதே எந்த அமுத்து.
எட்டாமட்டு தான்.
அம்முக்குட்டி
ம்.
பண்ணு.
தமிழர் தளபதி தமிழக வெற்றி கழகம் ரசிகன். ஹாய் அம்மா, சாப்பிட்டாச்சா?
சாப்பிட்டேன்பா.
அனைவரும் சாப்பிட்டாச்சா?
அனைவரும் சாப்பிட்டேன்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? போய் விஜய் பார்த்துட்டு வந்துட்டீங்களா?
மோகன் பாய் ஆண்டி.
பாய்ப்பா. அம்மா சாந்தி தேவி வரலம்மா.
கண்ணு அண்ணி நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
யாருப்பா நீ?
இளையராஜா அக்கா டீ சாப்பிட்டாச்சா?
அம்மா என்ன சாப்பிடலப்பாப்பா, சாப்பிடணும். என்னம்மா மூணாவதா ரெண்டாவதா?
PIN இருக்குல்ல?
PCPP.
B B ரெண்டாவது ஃபர்ஸ்ட் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ
ஆ
பண்ணிட்டேன்.
Daddy calling.
ஆ புரியல.
Daddy calling. Hi, I am godfather friend. Godfather எங்க?
காட்ஃபாதரா?
காட்ஃபாதரோட ஃப்ரெண்ட் தான்.
ம் thank you தேங்க்யூப்பா.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
இது சாந்தி தேவி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இளையராஜா அக்கா டீ சாப்பிட்டாச்சா?
சாப்பிடணும்பா, சாப்பிடணும். டைம் இன்னும் 3:30 தானே ஆயிடுது. நாங்கள் 4:30 மணிக்கு சாப்பிடுவோம் டீ.
தளபதி தமிழக வெற்றி கழகம் ரசிகன். இல்லம்மா, விஜயை பார்க்க போலாம் ரெடியான பிறகு. என் தாத்தா இறந்து விட்டார், அதனால் பார்க்க வாய்ப்பு கிடைக்கவில்லை.
சரிப்பா சரிப்பா, இன்னொரு நாளைக்கு பார்க்கலாம். தாத்தா தான்ப்பா first.
Daddy calling. I am already subscribed.
Thank you தேங்க்யூப்பா.
Like.
சாந்தி தெய்வம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா, new channel.
அஞ்சாவது லைக் தான்.
Thank you thank you thank you. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வாங்க. ஒரே அரவு தான் லைவ். சீக்கிரம் வாங்க. பேசிட்டு நான் ஒர்க்குக்கு போகணும். 51 பேர் லைவுக்குள்ளே வாங்க, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்படியே 51 லைக் வீணா எப்படி சந்தோஷமாக இருக்கும்.
என்ன ஒர்க்கு?
பௌர்ணமி தறி.
இப்ப ஒர்க் இருக்குன்னு இல்ல, என்ன ஒர்க்குன்னு கேக்குறாங்க.
என்ன ஒரு மண் ஜல்லிக்கணும்ப்பா, மணல் ஜல்லிக்கணும். கட்டட வேலை ஆரம்பிச்சிருக்கோம்.
திவ்யா மோகன் big fan Gautham hi.
Hi Gautham, வாப்பா வாப்பா.
Subin hi அக்கா.
ஹாய்ப்பா.
Daddy calling. You name?
N name Shanthi. Like பண்ணுங்க. லைவ் நவரில்.
Myself. நீங்கள் என்ன வேலை செய்கிறீர்கள்?
காட்டன் சாரி நேரும்பா, பௌர்ணமி தறி.
பேனர் கேட்டிருக்காங்க. திவ்யா மோகன் big fan Gautham.
Live நவரில் வாங்க அப்படியா?
Hi, Google Pay number send பண்ணுங்க அக்கா.
என்னவா?
கூகுள் பே நம்பர் சென்ட் பண்ணணும்.
என்னத்துக்குப்பா?
அப்படியாப்பா?
உங்கள் பெயர் என்ன?
என் தட்டிட்டேன்.
கீழே இப்படி தட்டுமா? அங்க ஃபர்ஸ்ட் வருதுல்ல, அதை தட்டு.
என் பெயர் சாந்தி. வரல.
நாலு காமிக்குதா?
ஆ.
நாலுல ரெண்டாவது தட்டு. ஓகேவா?
என் பேர் சாந்திப்பா.
உங்களுக்கு பிடித்த பாடல் எது?
பாடலா? நிறைய இருக்குதுப்பா. நிறைய பாடல் தான், அதான் சொல்ல முடியாது. மோட்டிவ்
கேஷ் பண்ணுறேன், சென்ட் பண்ணுங்க.
கேஷ் பண்ணுறதுனா சூப்பர் இது இருக்குங்க, அது சரி பண்ணுங்க.
சூப்பர் சேட் பண்ணலாம், சூப்பர் ஸ்டிக்கர் பண்ணலாம்,
எனக்கு அது விடுமா, மோட்டிவேஷன் அவங்க அனுப்பதான் சொல்ல மாட்டாங்க.
மெம்பர்ஷிப் கிஃப்ட் அனுப்பலாம்.
மோட்டிவேஷனான பாடல் வேணும்னா, வாழ்க்கையில் ஆயிரம் படைக்கல்லப்பா, படைக்கல உனக்கு ஒரு தடைக்கல்ல.
கெட்ட பையன் என்ன 24 ஹவர்ஸ் லைவான்னு கேட்டிருக்காங்க.
ஆமாம்பா.
திவ்யா மோகன் big fan. Gautham, what is mean by Narayanavanam?
ம்.
ஊரு, that is city. மதிய உணவு சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டு?
மதியம் சாப்பிட்டேன்பா.
என்ன?
சேப்பங்கிழங்கு காரக்குழம்பு சாதம். லைக் பண்ணுங்க.
பாலமுருகன் வெங்கடச்சலம், நீங்க எந்த ஊரு?
நாராயணவனம் நகரி புத்தூர். வரலையா கமெண்டா?
அதே மாதிரி ஆயிடுச்சா?
அனை
மைசெல்ஃப், நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள்?
என்ன ஊரு? பிடித்த பாடலோட இருக்குது.
நீங்க ஆ
உங்களுக்கு என்ன பிடித்த பாடல் அதோட இருக்குது.
மறுபடியும் அதே மாதிரி பண்ணு.
நோன் வருது.